சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Hello, welcome back to Gobi Amma. இன்றைக்கி கார்த்திகை தீபம், எல்லோரும் மகராசனம் நல்லா கொண்டாடுங்க. இன்றைக்கி காலையில் வாசல் தெளிக்கலான்னு போனேன். மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமை நாள் அதுவுமா மழை பெஞ்சிட்டு இருக்குது, விட்டு விட்டு பெய்யுது. இன்னும் எல்லாம் இன்னும் பெரிய புயல் வரும் அப்படின்னு சொன்னாங்க. மெட்ராஸ்ல எல்லாம் எப்படி இருக்காங்களோ என்னமோ ஒன்றும் தெரியல. இந்த ஒரு நாளுங்கிழமைனா ஒரு நோம்பி கொண்டாடுறப்ப தான் இந்த மழை பெய்யுமா. மற்ற நாள்லையாவது மழை பெஞ்சால் பரவாயில்ல. ஏதோ இன்னைக்கு தீபம் வைக்கிற அன்னைக்கு பார்த்து மழை பெய்யுதுங்க. எப்படி தான் தீபம் வைக்கிறதுன்னு எனக்கும் தெரியல. நீங்கள்லாம் எப்படி கோயிலுக்கு போகிறீங்க, எப்படி தீபம் வைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்குவேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள், நான் வந்து கோயிலுக்கு போகலாம், போய் சாமி கும்பிட்டு வரலாம். பாரியூர் கோயிலுக்கு தான் போக முடியுங்க, அதுதான் பக்கமாக இருக்குது. போய் ஆண்டவா எனக்கு நல்லா இது கொடு சாமி, கஷ்டத்தை கொடுக்காத சாமி, எங்களுக்கு தாங்குற சக்தி இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிட்டு வரலான்னு நினச்சேன். இன்னும் அவன் வேறு எந்திரிக்கலைங்க, மணி 8 ஆகி. நானே தான் எந்திரிச்சு கோழிகளுக்கு எல்லாம் தீவனம் வச்சுட்டு தண்ணி வச்சேன். மழை வேற தூரிட்டே இருக்குது. நேற்று வீடியோவில் பார்த்தீங்க இல்லைங்க, அந்த பைக்கில் அவன் சாஞ்சி கை வலிக்குதுன்னு சொன்னானே, ஒரு கை வலிக்குதுன்னா சரி வீட்டுக்கு வந்து நான் சாமி ஸ்ப்ரே போட்டுக்க அப்படின்னா, அம்மா எனக்கு இன்னொரு கையும் வலிக்குதுமா அப்படின்னா, சரி சாமி ரெண்டு கைக்கும் ஸ்ப்ரே போட்டு படுத்துக்கு சாமி அப்படின்னா, ரெண்டு கைக்கும் ஸ்ப்ரே போட்டான். படுத்துங்கன்னா ஆனால் மறுபடியும் நைட்டு வலிக்குதுமா அப்படின்னா, மறுபடியும் போட்டுக்க சாங்க அப்படின்னா, மறுபடியும் நைட்டு போட்டு படுத்தான். இன்னும் எந்திரிக்கவே இல்லை. எப்படி இருக்கிறானோ, கை வலி எப்படி குறைஞ்சுதா இல்லையா என்னன்னு தெரியல. சரி வாங்க, அவனுக்கு எப்படி இருக்குது என்ன ஏது இருக்குன்னு பார்க்க போகலாம் வாங்க. பையன் வேற நல்லா தூங்கிட்டு இருக்கிறான். எழுப்பிடலாமா வேண்டாமா? சரி எதுக்கு எழுப்பிட்டு வலி எப்படி இருக்குன்னு கேட்டுக்கலாங்க. கோபி, கோபிமா, கோபினா தெரிஞ்சு சாமி, மணி 8 ஆச்சு சாமி.
எட்டாகி போச்சா?
ஆமாம் தங்கம்.
இது சாப்பாடு கோழிகளுக்கெல்லாம் தீவனம் வைக்கலையா?
அதெல்லாம் நான் கோழிகளுக்கு தீவனம் தண்ணியெல்லாம் வச்சுட்டேன். உன் கை வலியெல்லாம் எப்படி இருக்குது?
வலி எல்லாம் அதிகமாகிடுச்சு. ரெண்டு கையுமே நல்லா வலி எடுத்துருச்சு.
ரெண்டு கையும் வலி எடுத்துருச்சா?
ஆமாம்.
சரி அப்படி வா, அப்போ நம்ம டாக்டர்கிட்ட போய் காமிக்கலாம் வா.
அதெல்லாம் டாக்டர்லாம் வேண்டாம்.
ம்
அதெல்லாம் டாக்டர்கிட்டலாம் வேண்டாம். இது உள்ள ஏதோ இல்லை, அந்த மசில்னு சொல்லுவாங்க, அது கிழிஞ்சிருச்சாட்டு இருக்குது.
இல்லை இல்லை மேலே வலிக்குதா? உள்ளுக்குள்ளே ஏதாவது தசையா? அச்சோ, அப்புறம்
நல்லா வலி, ரெண்டு கையுமே இப்போ வலி அதிகமாக இருக்குது.
ஸ்ப்ரே போட்டும் கேட்கலையா?
ஏக்கு போட்டிருக்கேன், ஒன்றுமே அது அப்படியே தான் இருக்குது. இந்த வலி எச்சான மாதிரி தான் இருக்குது.
இப்படி சொல்கிற? சரி இல்லை நான் எந்திரிச்சுப்பா, நம்மளாம் டாக்டர்கிட்ட போய் கொண்டு போய் காமிக்கலாம்.
அதெல்லாம் வேண்டாம், இந்த டாக்டர்கிட்டலாம் ஒன்றும் வேண்டாம்.
ம் ஆமாம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே? இது கார்த்திகை தீபம்னு இல்லை. சரி வா, ஏதோ கோயிலுக்கு வேறு போகணும்னு.
ஆமாம்மா, கோயிலுக்கு போகலான்னு தானே நான் நினச்சேன். சரி நீ கூப்பிட்டு போய் நீ கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லான்னு. மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு சாமி, கோயிலுக்கெல்லாம் போக முடியாது.
பெருசாக பேஞ்சிட்டு இருக்குது.
மழை நின்றுச்சுன்னா போகலாம்.
இல்லை அதெல்லாம் வேண்டாம். உன் கை இப்படி இருக்கும்போது வண்டியை ஓட்டவும் முடியாது. அதெல்லாம் பரவாயில்ல. வருஷம் வருஷத்துக்கு கார்த்திகை நோம்பி வரதான் செய்யுது. இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் கோயிலுக்கு போய்க்கலாம். சாமி எங்கும் போயிடுறது இல்லை, மெதுவாக போய்க்கலாம். நீ தான் உன் வலி குறைய மாட்டேங்குதுன்னு சொன்னீங்க. வண்டி ஓட்ட முடியாது. சரிப்பா நான் டாக்டர்கிட்ட இது ஆட்டோலையாவது கூட்டிகிட்டு போகிற வாடா.
டாக்டர்கிட்டலாம் வேண்டாம், கம்முனு போமா. உன்னைய கூப்பிட்டு போனதே டாக்டர் ஹாஸ்பிட்டல் பக்கம்லாம் போனோம்னா காசு சும்மா தண்ணி மாதிரி வா. எத்தனை 2 வாரத்துக்கு வா, 3 வாரம், வாரம் வாரம் வான்னு ஒரு 5-6 வாரத்துக்கு வர சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு வாரம் போனோம்னா 1000 ரூபா 2000 ரூபா ஆயிடுது கையில் இப்போ இருக்கிற நிலமைக்கெல்லாம். அப்புறம் எந்த வேலையுமே செய்யக்கூடாது, கையை அப்படி பெட்லேயே படுத்துருக்கணும், கையை யூஸே பண்ணாதீங்கன்றவாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் அப்படியே பார்த்துக்கிறேன், ஏதோ ஒன்று ரெடி பண்ணிக்கிறேன் விடு.
சாமி காசு இல்லைன்னா என்ன, நம்ம ஒரு கோழியை ஏதோ கம்மி விலைக்கு விற்று அந்த காசுல போய் செலவு பண்ணி பார்த்துக்கல.
என்ன எதை கம்மி விலைக்கு விற்கிற?
ஏதோ ஒன்று இப்போ என்ன பண்ணுறது, உன் கை வலி பார்க்குறதா கோழி பார்க்குறதா, செலவு காசு வேணுமில்ல.
கோழி எல்லாம் பெருசா விலை போகாது. எது என்ன எனக்கு நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலம்மா. எதை விற்க சொல்ற?
ஏதோ கதிரானியா இல்லைன்னா அந்த கொம்பனையா.
சேவலை விற்க சொல்றியா?
ஆ சேவலை
சேவல் விலை என்ன? நீ இப்ப ஏதோ அவசரத்துக்கு கொண்டு போய் நீ கம்மி விலைக்கு கொடுக்குறன்னா அப்புறம் திருப்பி மறுபடியும் நான் இப்ப எனக்கு வேணாலும் அந்த விலைக்கு கிடைக்குமா? நீ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ நீ விடு, நான் பாத்துக்கிறேன் போ.
கிடைக்காது. ஆனால்
அதெல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் சரியாயிரு விடு.
பார்த்தீங்களா, யாரோ செஞ்ச இதுக்கு இப்போ இவனும் நானும் தான் இந்த தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். பாவம் இவன் வலியோடு துடிச்சிட்டு இருக்கிறேன். இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான். சரி நல்லா தூங்கு, நான் கொஞ்சம் நேரம் செஞ்சு டிஃபன் நல்லா செஞ்சுட்டு வந்து எழுப்பிடுறேன்.
ம் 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 ம்.
சரிங்க, நானும் போய் நீ டிஃபன் வேலையை பார்க்கலாம். சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.